உங்க போட்டோ மட்டும் இருந்துச்சு.
தனக்கென ஒரு கூட்டம் இருந்தோம் தனியாளு, ரசிகர் மன்றமே வேண்டாம் என்றாரு. தனக்கென ஒரு கூட்டம் இருந்தோம் தனியாளு,
வணக்கம் தல.
ரசிகர் மன்றமே வேண்டாம் என்றாரு.
தல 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 தல.
உழைப்பால் உயர்ந்தவரு உலகத்தை ரசிப்பாரு, உயிரை பணைய வச்சு படத்தில் நடிப்பாரு. உடம்பில் ஆயிரம் காயம் பார்த்துட்டோம் இருந்தும் தளராத மனச கேட்டுட்டோம். கண் முன் இருக்கிற கடவுளை மறந்துட்டோம், கண் மூடி ஏதேதோ கடவுளை வணங்கிட்டோம். நாம கண் மூடி ஏதேதோ கடவுளை வணங்கிட்டோம்.
யாரா உங்க லட்சதே? ஏய் தல.
எங்க ரத்தமே, எங்க உயிரே, எங்க உலகமே, எங்க கடவுளே. அஜித்தே அஜித்தே. வரலாறு படைக்க வந்த தலைவர்,
வெறி பிடித்த ரசிகர்களா இருக்காங்க.
தகராறு வச்சுக்கிட்டா தருமாறு.
உன் பார்வைக்கு வேணா நான் ஹீரோ மாதிரி தெரிஞ்சிருக்கலாம், ஆனா நான் ஹீரோ இல்ல, வில்ல.
சாரிடா.
பல நூறு சம்பவத்தை பார்த்தவரு,
உங்களுக்கு சண்டனை பிடிக்குமா?
பல பேரை வாழ வச்சு வாழ்ந்தவரு.
என் காசு நாலு பேங்க்ல இருக்க வேணாம்னு நாலு பேர் மனசுல நான் இருந்தா போதும்.
எல்லோரும் எல்லாமும் கைவிடும் போது அல்லாவும் சிவனும் கை தொடும் போது வெற்றியை நோக்கி நடைய போடு, தோல்வியை உன்னை நெருங்காது. போராடு போராடு போராடு, விடா முயற்சியோடு போராடு போராடு போராடு, விடா முயற்சியோடு.
நான் தனி ஆள் இல்ல.
அவன் தனியாள் தான், ஆனா அவனுக்கு பின்னாடி சைலண்டா ஒரு கூட்டமே இருக்குது.
தனக்கென ஒரு கூட்டம் இருந்தோம் தனியாளு, ரசிகர் மன்றமே வேண்டாம் என்றாரு. உழைப்பால் உயர்ந்தவரு உலகத்தை ரசிப்பாரு, உயிரை பணைய வச்சு படத்தில் நடிப்பாரு, படத்தில் நடிப்பாரு. அஜித்தே தல அஜித்தே அஜித்தே.
Bye, tata, thank you.